கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் பலவிதமான இடுக்கண்களிலும் நெருக்கத்திலும் கவலையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை நீங்கள் கொண்டிருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனாலே உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீ இடுக்கண்ணின் பாதையில், நெருக்கத்தின் பாதையில், துக்கத்தின் பாதையில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை உங்கள் பிள்ளைகளை குறித்ததான துக்கம் அல்லது கடன் பிரச்சனைகளை குறித்ததான துக்கம் உங்களை ஆழ்த்தி கொண்டு இருக்கலாம். உங்களுக்கு எதிராக சத்துருவாகிய பிசாசானவன் போராடி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கின்ற பொழுது அவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றிவிட போதுமானவராக இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர் மெய்யாகவே உங்கள் துக்கத்தை எடுத்து போட்டு உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிறைவாய் கொடுக்கிறார். ஏனென்றால் யோபு என்ற பக்தன் சொன்னான், தன்னுடைய எல்லா இழப்பின் மத்தியிலும் என் துக்கம் சொல்லி முடியாது என்று சொன்னான். ஆனால் யோபு கர்த்தரையே நம்பி கர்த்தரையே சார்ந்திருந்தபடியினாலே ஆண்டவர் அவனுடைய துக்கத்தை நீக்கி போட்டு இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களினாலே அவனை பலமாய் நிரப்பினார். எனவே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வீர்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அவர் உங்களை சந்தோஷப்படுத்துவார். உங்களுக்குள்ளே மகிழ்ச்சியையும் புதிய கிருபைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். துக்கத்தின் மிகுதியினாலே ராம் முழுவதும் போராடி கொண்டும் கண்ணீர் சிந்தி கொண்டிருந்த ஜனங்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். உம்முடைய வசனத்தை விசுவாசிக்கவும் உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கவும் துக்கத்தை சந்தோஷமாய் நீர் மாற்றுகிறவர் என்பதை அறிந்து பலப்படவும் கர்த்தர் உதவி செய்வீராக. யோபுவின் துக்கத்தை இரட்டிப்பான மகிழ்ச்சியாய் நீர் நிரப்பினீர். அன்னாளின் துக்கத்தை நீர் எடுத்து போட்டீர், களிகூர பண்ணினீர். உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியே வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். உண்மையிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பப்பட, துக்கம் சந்தோஷமாய் மாற கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.